இன்னைக்கு பத்திரிகையை படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு செய்தி என்னுடைய கண்ணில் பட்டது. ஒரு விவாகரத்து வழக்கை விசாரித்து கொண்டிருந்த பொழுது அந்த பெண், நான் யாரையும் சார்ந்திருக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்ல, அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஒரு வரவேற்கத்தக்க கூடிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. திருமணங்கிறது ரெண்டு ஆன்மாக்கள் ஒன்று சேர்வது. பிறகு எப்படி நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியும்? சுதந்திரமாக இருக்கணும்னு விரும்பினா நீங்கள் திருமணமே செய்திருக்க கூடாது என்பதாக சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தங்களுடைய கருத்தை பதிவிட்டிருந்தார்கள். திருமணம், குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மனிதனுடைய நாகரிக வளர்ச்சியினால் வந்த தோற்றமோ அல்லது மனிதனுடைய திட்டமோ கிடையாது. கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது தான் குடும்பம். ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை படைத்ததே குடும்பமாக இணைத்து இல்லற வாழ்க்கையை எழில் மிகுந்ததாக மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில்தான். மனுஷிங்கிறவ மிருகமோ அடிமையோ எந்திரமோ கிடையாது. அந்த மனிதனின் எலும்பிலிருந்து உண்டாக்கப்பட்டவள் மனுஷி. திருமணங்கிறது பிரியமானவளை படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு வருட கான்ட்ராக்ட் பேஸ் கிடையாது இந்த திருமணம். திருமணங்கிறது வாழும் காலம் வரை நீடிப்பது, நிரந்தரமான வாழ்க்கைக்கான உடன்படிக்கை தான் திருமணம். சூரியகாந்தி படத்தில் கண்ணதாசன் இவ்வாறாக எழுதியிருப்பார்: வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், வண்டியில் ஒரு சக்கரம் சின்னதானாலும் அந்த வண்டி சீராக ஓடாது அப்படின்னு எழுதியிருப்பார். நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போல அப்படின்னு. அதாவது வானம் என்ற ஒன்றை நாம் ரசிக்கணும்னா அங்கே கட்டாயம் நிலவு இருக்கணும். நிலவை ரசிக்க வேண்டுமென்றால் அந்த வானத்தை நாம் அண்ணார்ந்து பார்த்து தான் ரசிக்க முடியும். வேதத்தினுடைய மைய கருத்தே நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறது தான். பவுலடியார் சொல்றாரு, தன் மனைவியினிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தானே அன்பு கூறுகிறான் அப்படிங்கிறதாக. இங்க யாரும் தன்னைத்தானே நேசிக்க தெரியலைங்கிறதுனால பிறனை எப்படி நேசிக்க முடியும்? தயவு செய்து திருமணம் என்பது வாழும் காலம் வரை நீடிக்கக்கூடியது, நிரந்தரமான வாழ்க்கை உடன்படிக்கை. சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகள் சொன்னது போல திருமணம் என்பது இரண்டு ஆன்மாக்கள் ஒன்று சேர்வது.